தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம், அயனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் சித்திரை இருபத்தி இரண்டு ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை துவாதசி திதி மாலை மூன்று மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் திரையோதசி திதி. நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் மாலை ஆறு மணி பதினோரு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் ரேவதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் விஷ்கம்பம் ஐம்பத்து ஒரு நாளிகை முப்பத்தி எட்டு வினாளிகை. கரணம் தைதுளை இருபத்து நான்கு நாளிகை இருபத்தி ஒன்பது வினாளிகை. கரசை ஐம்பத்து ஒரு நாளிகை முப்பத்து ஆறு வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை நான்கு வினாளிகை. தியாஜியம் ஐம்பத்தி எட்டு நாளிகை நாற்பத்து ஒரு வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை துவாதசி மற்றும் திரையோதசி திதி. யோகினி வடமேற்கு வடகிழக்கு. நேத்திரம் ஜீரோ ஜீவன் அரை. மேஷராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு ஒரு நாளிகை இருபத்து நான்கு வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து ஏழு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து மூன்று நிமிடங்கள். இன்றைக்கு சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே சுப முகூர்த்த செயல்களை இன்றைக்கு செயல்படுத்தலாம். இன்றைய தினம் சூரிய பகவான் வழிபாடு, நவக்கிரக வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவை நன்மைகளை ஏற்படுத்தும். மேலும் தேய்பிறை மகா பிரதோஷம் ஆகையால் மாலையில் நந்தியம்பெருமான் வழிபாடு சிறந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், குடும்ப ஆதரவு கூடும். குடும்பம் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அரசாங்க வகையில் அனுகூலமான பலன்களையும் ஏற்படுத்தும். ரிஷபம், புத்தி சாதுரியத்துடன் செயல்படக்கூடிய நாள். பணபலம் கூடும். தாயார் உடல்நலக்குறைவுக்கான வாய்ப்பு உண்டு. மிதுனம், லாபம் கூடும். செயல்கள் வெற்றி பெறும். முயற்சி பலிக்கும். கடகம், அரசாங்க அனுகூலம், புகழ், செல்வாக்கு, லாபம் கூடும். சிம்மம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும்.
கன்னி, செலவுகள் கட்டுப்படுத்தப்படும். பெரியோர்கள் ஆதரவு உண்டு. துலாம், பெரிய மனிதர்கள் தொடர்பு ஏற்படும். அரசாங்க வழியில் அனுகூலமான பலன்கள் கிட்டும். விருச்சிகம், மனோதிடம் கூடும். காரிய வெற்றி உண்டு. புகழ் கூடும். தனுசு, குடும்ப ஆதரவு, புத்திர மகிழ்ச்சி, பெண்களால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். மகரம், உடல்நலக்குறைவுக்கான வாய்ப்புகள் உண்டு. காரிய சித்தி உண்டு. புகழ் கூடும். கும்பம், காரிய ஜெயம், உற்சாகம், சுறுசுறுப்பு உண்டு. மீனம், சுப காரியங்களில் தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வருமான குறைவு உண்டு. மனத்தில் சற்று குழப்ப நிலை உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. காலன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மருந்து உண்ண, பேட்டிக்கான, யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செயல்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.